பால்கோவா யாருக்கு தாங்க பிடிக்காது? அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சொல்லவே வேணாம், செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து நெய், ஏலக்காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. ரெண்டே ரெண்டு பொருள் தான், சூப்பராக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு முக்கால் லிட்ரு பால் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்க்காத பால். முக்கால் லிட்ரு பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்கங்க. கிண்டி விட்டுட்டு சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க பால் வந்து அப்படியே வற்றிக்கிட்டே வரும். வத்த வத்த தான் அந்த பால்கோவா ரெடி ஆகும். இந்த பால் வந்து ஓரத்தில் அந்த பால் அடையில தேங்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து வலிச்சு உள்ளேயே போட்டு விட்றணும். அந்த முக்கால் லிட்ரு பால் வந்து கால் லிட்ரு ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கலரு டேஸ்ட்டு எல்லாமே மாறி போயிடும் அடி பிடிச்சிருச்சுன்னா. பார்த்து கவனமாக அடிக்கடி கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிருச்சு. பால்கோவா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெடி ஆயிருச்சு. இது ரெடி ஆகும் போதே எப்படா ரெடி ஆகுன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ஒரு மணி நேரம் ஆச்சு இது ரெடி ஆகிறதுக்கு, பொறுமையாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. சொல்லப்போனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். இந்த ரெண்டு பொருள் தான். ஆனால் அந்த பால் கொதித்து அந்த திரண்டு பால்கோவா வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகுதே தவிர, ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.